வணக்கம் ஜெயந்த். இன்னைக்கு நம்ம இந்தியா இலங்கை பற்றி ஒரு முக்கியமான அப்டேட் பார்க்க போகிறோம். பாரத பிரதமர் narendra modi 3 நாள் பயணமாக தாய்லாந்துலேருந்து இலங்கைக்கு வந்து இறங்கினார். வந்து இறங்கின பிறகு அவருக்கு ஒரு செரிமோனியல் welcome அப்படின்றது கொடுக்கப்பட்டுச்சு. அவங்களுடைய முப்படைகள் நின்று ஒரு செரிமோனியல் welcome, ஒரு சிறப்பான ஒரு இராணுவ மரியாதையை கொடுத்தாங்க. இந்த பாயிண்ட்டை நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ராஜீவ்காந்தி அவர்கள் பிரதமராக இருக்கும்போது அவர் மேலே அங்கே இருந்த ஒரு கடற்படை வீரர் துப்பாக்கியால் தாக்கின நிகழ்வை நம்ம பார்த்தோம். அதன் பிறகு இந்த ஒரு ஒரு பிட்டர்னஸ் இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் எப்பயுமே இருந்துக்கிட்டே இருந்துச்சு. இப்போ மீண்டும் ஒரு செரிமோனியல் அப்படின்னு welcome அப்படின்ற போது நம்ம அடுத்த கட்டத்தை நோக்கி இலங்கையும் இந்தியாவும் போகுது அப்படின்றதுக்கான ஒரு மிக முக்கியமான சிம்பாலிக்காக நடந்த ஒரு செரிமோனியல் welcome தான் அது. அதன் பிறகு பிரதமர் மோடி அவர்களுக்கு மித்ர விபூஷணான்னு சொல்லி அவங்களுடைய நம்மளுடைய பாரத் ரத்னா எப்படி சொல்கிறோமோ அந்த மாதிரியான அவங்க இலங்கையோட உயரிய விருதை வந்து சிவிலியன் அவார்டை வந்து பிரதமர் மோடி அவர்களுக்கு கொடுத்தாங்க. இப்போது ஏகேடின்னு சொல்லக்கூடிய இப்போ இருக்கக்கூடிய புது பிரதமர், இவர் ஒரு பொலிட்டிக்கல் பேக்ரவுண்ட்லேயோ டைனாஸ்ட்ல இருந்தோ வந்தவர் கிடையாது, கிரவுண்ட் லெவல்லேருந்து வந்தவர்ன்றதை பார்க்குறோம். ஜேவி இப்போ இருந்தாலும் பிறகு ஒரு காலகட்டங்களில் தன்னுடைய கொள்கைகளை கொஞ்சம் மாற்றி ரியல் பாலிட்டிக்ஸை இப்போ அவர் பண்ணிகிட்டு இருக்காரு அப்படின்றத பார்க்குறோம். ஸோ இதனை பற்றி நிறையா ஊடகங்களில் வந்திருக்கும். கீ ஃபேக்ட்ஸ் மட்டும் நம்ம என்னென்னு பார்க்குறோம். புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள்னு சொல்லக்கூடிய எம்ஓயூஸ் வந்து சைன் ஆயிருக்கு. Defence, energy, digital infrastructure, health and trade, பாதுகாப்புத்துறை மற்றும் மின்சாரம் போன்ற சோலார் மின்சாரம் போன்ற முக்கியமான துறைகள், டிஜிட்டல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹெல்த்து, அதன் பிறகு வர்த்தகம். ஸோ இதில் முக்கியமான ஹைலைட்ஸ் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஃபஸ்ட்டு எனர்ஜியில் பார்த்தீங்கன்னா சாம்பூர் சோலார் ப்ராஜெக்ட் 120 மெகாவாட் உள்ள மதிப்புள்ள ஒரு திறன் கொண்ட ப்ராஜெக்ட் இது. கொலம்போவுடைய எலக்ட்ரிசிட்டி டிபார்ட்மெண்ட்டும் இந்தியாவும் சேர்ந்து இதை பண்ண போகிறாங்க. திரிகோணமலையில் நமக்கு வந்து ஒரு மிக முக்கியமான எனர்ஜி ஹப்பா, திரிகோணமலையில் ஒரு மிக முக்கியமான எனர்ஜி ஹப்பை கொண்டு வர போகிறோம். இது இந்தியா, எமிரேட்ஸ், யூஏஇன்னு சொல்லக்கூடிய எமிரேட் மற்றும் இலங்கை, இந்த 3 நாடுகளுடைய கூட்டு ஒப்பந்தம்னு பார்த்தோம். இந்த இடத்துல பல ப்ரெஷர் வந்துச்சு இலங்கைக்கு சைனா கிட்ட இருந்து. பட் அதையும் மீறி இதை நம்ம எக்ஸிக்யூட் பண்ணோம் அப்படின்ற போது நம்மளுடைய ப்ரெசன்ஸ், ஒரு ஸ்ட்ராங் ப்ரெசன்ஸ் அப்படின்றது இலங்கையோடைய வடக்கு மற்றும் கிழக்கு பகுதியில் ரொம்ப அவசியமாக இருக்குது. ஏன்னா அங்கே தான் நம்மளுடைய ஈழத்தமிழர்கள் மற்றும் இங்கே இருக்கக்கூடிய சொந்தங்கள் வாழக்கூடிய பகுதிகள். ஸோ அந்த இடத்துல இந்தியாவுடைய ஒரு மார்க் அண்ட் ப்ரெசன்ஸ் வேணும் அப்படின்றது இது உறுதி செஞ்சிருக்கு. இது மாதிரி எக்கச்சக்கமான ப்ராஜெக்ட்ஸ் இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய எல்லா கோயில்களுக்கும் புத்த மதயாலங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சோலார் பேனல்ஸ் இந்தியா கொடுத்துருக்கு. ஸோ இந்த மாதிரி நிறையா பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு 10,000 வீடுகள் அங்கே இருக்கக்கூடிய தமிழர்களுக்காக வந்து கட்டி கொடுக்கப்பட்டிருக்கு. அது ஆல்மோஸ்ட் கம்ப்ளீஷனுக்கு வந்துச்சு. அதை பற்றிலாம் டீட்டெயிலாக எல்லா நியூஸ்லையுமே வந்திருக்கு. பட் நம்ம கொஞ்சம் டீப்பாக முக்கியமான சில நிகழ்வுகளை நம்ம பார்க்கணும்.
இப்போது இதில் ரெண்டு நாட்டுக்கும் உள்ள மிகப்பெரிய ஒரு தான் அப்படின்னு சொல்லலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த மீனவர்கள் பிரச்சனை. ஏன்னா இதை பற்றி நான் ஏற்கனவே டீட்டெயிலாக பேசியிருக்கோம். நமக்கும் இலங்கைக்கும் கச்சத்தீவு இந்தியா வசம் இருந்தால் நம்ம மீனவர்கள் இப்போ போகக்கூடிய இடங்கள் இந்திய கடற்படையோடைய இந்தியாவுடைய இறையாண்மைக்கு உட்பட்ட பகுதிகளாக இருக்கும், எக்ஸ்க்ளூசிவ் எக்கனாமிக் ஜோனாக இருக்கும். கச்சத்தீவை கொடுத்த பிறகு அதை மையப்படுத்தி நம்ம பார்க்குறோம் அப்படின்ற போது அந்த இடத்துல அது வந்து இலங்கையோட பகுதியாக இருக்குது. ஸோ அவங்களுடைய கடற்படை, கடலோர காவல் படை இவங்க வந்து ஒரு ஆக்ஷன்ஸ் எடுக்கிறாங்க. தொடர்ந்து இந்த கைதுகள் நடக்குது. அப்புறம் அவங்க ரிலீஸ் ஆகுறாங்க, போட்ஸ் சீஸ் ஆகுது. ஸோ இது ஒரு தொடர் பிரச்சனையாக இருக்குது. இப்போ ரூல் படி பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு நாட்டு கடல் பகுதிகளுக்குள்ளே நம்ம போகும்போது அவங்க நம்மளை கைது செய்யறதுக்கான அதிகாரம் இருக்குது. இப்போ கூட ஒரு வாரம் முன்னாடி பார்த்தீங்கன்னா இலங்கையோட 8 மீனவர்களை இந்தியாவுடைய கடலோர காவல் படை வந்து கைது செய்தாங்க. ஏன்னா ரெண்டு நாட்டுக்கும் உள்ள நாட்டிக்கல் மைல் ரொம்ப ரொம்ப நெருங்கிய கடல் பகுதி. அப்போ மீன் வளம் அப்படின்றதுல ஒரு நிச்சயமாக ஒரு வாழ்வாதாரம் அவங்களுக்கும் இருக்குது, இங்கேயுமே இருக்குது. ஸோ அது ஒரு தொடர் பிரச்சனையாக போயிட்டு இருக்கு. ஸோ பிரதமர் மோடி அவர்கள் என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு ரூல் பேஸ்ட் அப்ரோச் வேண்டாம், இந்த லோன் லைனை தாண்டி நீ வந்தால் கைது செய்வேன் அப்படிப்பட்ட அப்ரோச் வேணாம், ஹியூமனிடேரியன் அப்ரோச் வேணும், மனிதாபிமானமான ஒரு அப்ரோச் வேணும் அப்படின்ற ஒரு பாயிண்ட்டை ரொம்ப அழுத்தமாக இலங்கைக்கு வந்து கொடுத்துருக்கிறாரு. கச்சத்தீவை பற்றியான பேச்சுவார்த்தைகள் இதை நான் ப்ரீஎம் பண்ண விரும்பலை, ரொம்ப டீட்டெயில்டாக அட்வான்ஸ் ஸ்டேஜில் போயிட்டுருக்கு. ஒரு ஒப்பந்தத்துக்கு சீக்கிரம் இந்த இலங்கையும் வரும் அப்படின்றத நம்புவோம். அதற்கு இங்கே இருக்கக்கூடிய அரசியல் சூழலும் அங்கே இருக்கக்கூடிய அரசியல் சூழலும் இணங்கி வரும்போது தான் இது நடக்கும். ஏன்னா இது ஜஸ்ட் ரெண்டு பேர், பிரதமர் மோடி அவர்களும் AKD அவர்களும் கையெழுத்து போடக்கூடிய விஷயம் கிடையாது. அவருக்கும் டொமஸ்டிக் பொலிட்டிக்கல் ப்ரெஷர் இருக்குது. ஏன்னா இது ஈழத்தமிழர்களும் கடுமையாக எதிர்க்கிறாங்க, இந்த கச்சத்தீவை திரும்ப கொடுக்கக்கூடாது அப்படின்ட்டு. இது ஒரு டேர்ம்ஸ்க்கு வரும், எல்லாமே பேச்சுவார்த்தை மூலியமாக கண்டிப்பாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப மெயின் இன்டகிரேஷன் இந்தியாவும் இலங்கைக்கும் அப்படின்றது எனர்ஜி. ஒரு மல்டி பெட்ரோலியம் பைப்லைன், அதாவது அந்த பெட்ரோலியம், எரிவாயு, க்ரூடு போன்ற எல்லாத்தையுமே நீங்கள் ஒரே பைப்பில் அனுப்பலாம். அது கடல் வழியாக இந்தியாவிலேருந்து இலங்கைக்கு வந்து நம்ம கனெக்ட் பண்ண போகிறோம். ஸோ இலங்கை ஒரு தீவு நாடு, பெட்ரோல் ப்ராடக்ட்ஸுக்கு வந்து அவங்களுக்கு வந்து சோர்ஸ் கிடையாது. ஸோ இப்போ இந்த பைப்லைன் மூலியமாக அவங்களுக்கு பெருமளவு ஒரு சேவிங்ஸ் இருக்குது. இந்தியாவிட்ட வந்து பைப் இங்கேருந்து நம்ம ஓப்பன் பண்ணி விடும்போது அதை வந்து அவங்க பெற்றுக்கொள்ளலாம். ரொம்ப ஒரு ஷார்ட் பைப்லைன் தான். ஸோ இது பெரிய லெவலுக்கு செலவும் ஆகாது. லாங் டேர்மில் இலங்கைக்கு எனர்ஜி செக்யூரிட்டியை 100% உத்தரவாதத்துடன் கொடுக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான பாயிண்ட். இந்த எனர்ஜி பைப்லைனை ஞாபகம் வச்சுக்கங்க, இதோட இம்ப்ளிகேஷன்ன்றதை நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ரெண்டாவது பவர் கிரிட் இன்டகிரேஷன். கடல் வழியாக மின்சாரத்தை இலங்கைக்கு எடுத்துகிட்டு போகும்போது, இது தமிழ்நாட்டிலேருந்து நம்ம இந்த இலங்கைக்கு கிரிட்டை கனெக்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஏற்கனவே நேஷனல் கிரிட்ல இருக்கோம். எல்லா மாநிலங்கள்லேருந்தும் யார் யாரெல்லாம் உற்பத்தி பண்ணுறாங்களோ, தனிநபர்கள் உற்பத்தி பண்ணக்கூடிய சோலார் மின்சாரம் உட்பட எல்லாமே ஒரு கிரிட்ல தான் வருது. அந்த கிரிட்ல நம்ம மின்சாரம் அப்படின்றது பற்றாக்குறையெல்லாம் தாண்டி மின் மிகை நாடாக இன்றைக்கி நம்ம மாறி இருக்கிறோம். இந்தியாவுடைய சோலார் ப்ராஜெக்ட் இன்னும் மிகப்பெரிய ஒரு புரட்சியை சந்திக்க இருக்குது. ஸோ அப்போது இலங்கைக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். ஸோ இந்தியாவுடைய எலக்ட்ரிக்கல் லைன் இருக்குது பார்த்தீங்களா, நம்ம கிரிட்டு, அது இப்போ இலங்கைக்கு வெகு சீக்கிரத்தில் போக போகுது அப்படின்றத பார்க்குறோம்.
அதன் பிறகு அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட $4 பில்லியன் அளவுக்கான கடன், அதில் சிலதை வந்து நம்ம மானியமாக மாற்றிருக்கிறோம், ஒரு 300-400 மில்லியன் அளவுக்கு. சிலதை அந்த வட்டிக்கு உண்டான டைமை அதிகப்படுத்தியிருக்கோம், சில இடங்களில் வட்டியும் கம்மி பண்ணியிருக்கிறோம். இதுவும் இலங்கைக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு இதுவாக இருக்கும். பிரதமர் மோடி அவர்கள் பேசின மிக மிக முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாகாணம் மற்றும் கவுன்சில் தேர்தல் வடக்கு மற்றும் கிழக்கில். இந்த இடம் தான் அந்த 13வது அமெண்ட்மெண்ட்டோடைய இம்ப்ளிமெண்டேஷன் பார்ட் வருது. முதல்ல அட்லீஸ்ட் ஒரு தேர்தல் நடக்கணும். தேர்தல் நடந்து தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய அந்த முதலமைச்சருக்கு வருவாய் மற்றும் காவல்துறை போன்ற எல்லா முக்கிய அதிகாரங்களும் அங்கே இருக்கணும். அது இல்லாமல் வெறும் ஒரு தேர்தல் நடத்தினா அது மக்களுக்கு அந்த எந்த பயனுமே கிடையாது. ஒரு முதலமைச்சருக்கு இந்த அதிகாரம் கூட இல்லைன்னா அப்புறம் என்ன அப்படின்ற மாதிரி தான் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் ஃபீல் பண்ணுறாங்க. இந்த இடத்துல ஒரு பெரிய ஒரு புஷ் வந்து கொடுத்துருக்காங்க. இது என்ன நடக்குதுன்றதை ஃபர்தராக பார்ப்போம். இப்போ மிக முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது டிஃபென்ஸ் பேக்ட். IPKF Rajiv Gandhi அவர்கள் பிரதமராக இருக்கும்போது இந்தியா இலங்கை ஒப்பந்தம் ஏற்பட்டு அதன் பிறகு இந்தியாவுடைய இராணுவம் அங்கே போனதை பார்த்தோம். அந்த வடு அப்படின்றது ரெண்டு தரப்புக்குமே ஓரளவுக்கு கடுமையாக இருக்குது அப்படின்றதா இருந்தாலும் 35 வருடம் கழித்து இந்த இடத்த நம்ம அஃபிஷியலாக கடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு வந்துட்டோம் அப்படின்றதான் பார்க்குறோம். யார் தப்பு என்ன தப்பு அப்படின்றத விட அங்கே நடந்த சில நிகழ்வுகளை தாண்டி அடுத்த கட்டத்தை நோக்கி ஃபியூச்சரை நோக்கி போக வேண்டியது இருக்குது அப்படின்றதான் என்னுடைய எப்பயுமே இலங்கை தமிழர்கள்ட்ட நான் பேசும்போது இதை நான் சொல்லுவேன், எப்பயுமே சொல்லுவேன். அப்போ அந்த பாயிண்ட்ல இப்போ ஒரு சிம்பாலிக்காக ஒரு மிக முக்கியமான விஷயம் நடந்திருக்கு. IPKF ஆப்ரேஷனில் கிட்டத்தட்ட 1600க்கும் அதிகமான இந்திய வீரர்கள் அதிகாரிகள் கொல்லப்பட்டாங்க. அவங்க வந்து தங்க நாட்டுக்காக உயிர் நீத்தாங்க. அந்த இராணுவம் அப்படின்றது இன்னைக்கு இராணுவம் அப்படின்றது ஒரு கட்சியோட இராணுவம் கிடையாது. சைனா மாதிரி நம்ம வந்து இது நாட்டோடைய இராணுவம். நாட்டை ஆளக்கூடிய அதிகாரத்தை கொடுத்த அந்த அதிகாரத்தை கொடுக்கக்கூடிய அந்த மக்கள் யார் ஆளை கொடுத்தாங்களோ அவங்க உத்தரவை மட்டும்தான் இராணுவம் வந்து கேட்கும். ஸோ அப்போ அந்த வீரர்களுடைய உயிர் தியாகம் அப்படின்றது தாய்நாட்டில் இருந்தாலும் சரி வேலை நாட்டில் இருந்தாலும் சரி அவங்க போகக்கூடிய உத்தரவை போடுறது வந்து பிரதமர். அப்போ அந்த இறந்தவர்களுக்கும் அவங்க குடும்பத்துக்கும் அடிப்படை மரியாதை அப்படின்றத இந்தியா என்றைக்குமே கொடுக்காம இருந்ததே கிடையாது. ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா IPKFல தமிழ்நாட்டை சேர்ந்த பல அதிகாரிகள் வீரர்கள் எனக்கு தெரியும், அவங்களுக்கு இன்னமும் ஆழமான அந்த வடு இருக்கு. அரசாங்கங்கள் மாறும், பாலிடிக்ஸ் மாறும், காட்சிகள் மாறும், இதெல்லாம் தொடர்ந்து நிகழ்வுகள் நடந்துட்டு தான் இருக்கும். ஆனால் வீரர்கள் என்ன தவறு செஞ்சாங்க, அவங்களுக்கு உண்டான இராணுவ மரியாதை எங்கே அப்படின்றது நம்ம பார்க்கணும். ஸோ 2008 IPKF வீரர்களுக்காக அவங்க நினைவாக வந்து ஒரு வார் மெமோரியலை இலங்கை அரசு கட்டுறாங்க. 2008 இந்த வார் மெமோரியல் கட்டும்போது மன்மோகன் சிங் அவர்கள் பிரதமராக இருக்கிறாரு. அவர் சார்க் உச்சி மாநாட்டுக்காக இலங்கைக்கு போறாரு. பட் அந்த மெமோரியலுக்கு போகலை. 2008 2015 வரைக்கும் அந்த மெமோரியலோட சர்வீஸ் ஆரம்பிக்கிறாங்க. 2010 சர்வீஸ் ஆரம்பிக்கிறாங்க. சர்வீஸ் அப்படின்றது ஒரு செரிமோனியலாக இப்போ நீங்கள் சென்னையில் இருக்கக்கூடிய வார் மெமோரியலில் பார்த்தீங்க அப்படின்னா ஜனவரி 26 இருந்தாலும் சரி, ஆகஸ்ட் 15 ஆர்மி டேல ஒரு அந்த போருக்கு நினைவாக அவங்களுக்கு அஞ்சலி செலுத்துறதுக்குன்னே ஒரு வழி இருக்குது, ஒரு பாரம்பரியம் இருக்குது, அதை பண்ணுவாங்க. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்தியாவுடைய ஹை கமிஷனரை தவிர வேற யாருமே இந்த மாதிரியான சர்வீஸை அட்டன் பண்ணது கிடையாது. குறிப்பாக இந்தியாவுடைய பொலிட்டிக்கல் லீடர்ஸ், பிரதமர்களோ இல்லை அமைச்சர்களோ யாருமே போய் பண்ணது கிடையாது. ஏன்னா உள்ளூர் அரசியல் அது பாதிச்சிருமா அப்படின்ற ஒரு இது இருந்துச்சு. இதை முதல் முதல்ல தடுத்திருந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரதமர் மோடி அவர்கள் 2015 13ஆம் தேதி மார்ச் போகும்போது இந்த இடத்துல போய் நம்மளோட வீரர்களுக்கு அவர் அஞ்சலி செலுத்தினார். அதன் பிறகு இப்போ மீண்டும் அந்த IPKFோட மெமோரியல் நம்ம வீரர்களுக்கு போய் அஞ்சலி செலுத்திருக்காரு. ஸோ அந்த இடத்துல போய் அஞ்சலி செலுத்தின முதல் பிரதமர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தான். ஆக்சுவலாக அந்த மெமோரியலை நம்ம தான் கட்டியிருக்கணும். 35 வருடங்களுக்கு பிறகு பல அரசாங்கங்கள் வந்தாங்க. நம்ம அதை வந்து ஒரு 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 காலகட்டங்களில் அதை பண்ணியிருக்கணும். அது ஒரு வீரனின் அடையாளமே தவிர அந்த போரின் அடையாளம் அது கிடையாது. அந்த போரில் இறந்தக்கூடிய வீரர்களுக்கு நாம் செலுத்தக்கூடிய அஞ்சலி. அதை இப்போ நம்ம மீண்டும் எடுக்கும் பொழுது இதுக்கும் டிஃபென்ஸ் பேக்டுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னா, அந்த காலகட்டத்தை நம்ம கடந்து அந்த பரஸ்பரம் நம்பிக்கை இல்லாமல் ஒருத்தர் ஒருத்தர் பண்ணது. அதில் 3 முக்கியமான பிளேயர்ஸ் இருக்காங்க. ஒன்று இந்திய அரசாங்கம், இன்னொன்று இலங்கை அரசாங்கம், மூணாவது ஈழத்தமிழர்கள். இந்த இடத்த கடந்து போகணும், இனி மீண்டும் ஒரு புது உறவு ஏற்படணும் அப்படின்றது தான் இன்னைக்கு. இதை நீங்கள் வந்து வாஜ்பாய் அவர்கள் பஸ் எடுத்துட்டு லாகூர் போன மொமெண்ட்டோட நீங்கள் கம்பேர் பண்ணி பாருங்க. அந்த மொமெண்ட்டை பாகிஸ்தான் தொலைச்சிட்டாங்க. அதனால தான் அந்த நாடு இன்னைக்கு திவாலாகி பிச்செடுக்கக்கூடிய நிலைமையில இருக்கு. அந்த மொமெண்ட்டை பாகிஸ்தான் கேபிட்டலைஸ் பண்ணியிருந்தாங்கன்னா பாகிஸ்தான் இன்னைக்கு இந்தோனேஷியாவை பங்களாதேஷ்லாம் ஓவர்டேக் பண்ணி ஒரு மிகப்பெரிய வலிமையான பொருளாதார நாடாக இருந்திருக்கும். இலங்கை இதை மிஸ் பண்ண மாட்டாங்க அப்படின்றது என்னோட எக்ஸ்பெக்டேஷன். இலங்கையும் பாகிஸ்தானும் ஒன்று கிடையாது. இப்போ இந்த டிஃபென்ஸ் பேக்டில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஜாயிண்ட் எக்ஸசைஸ், கூட்டு ராணுவ பயிற்சின்னு சொல்லக்கூடிய ஸ்லீனக்ஸ், மித்ரா சக்தி போன்ற இந்த பயிற்சிகள் அதிகமாகும். அதே மாதிரி ஆஃபீஸர்ஸ் எக்ஸ்சேஞ்ச், இலங்கை இராணுவத்திலேருந்து டெம்பரரியாக அவங்க ஒரு டெபுடேஷனில் இந்திய ராணுவத்திலேருந்து பணிபுரிவாங்க. அதே மாதிரி இந்திய ராணுவ அதிகாரிகள் வீரர்கள் இங்கேருந்து போய் அங்கே பணிபுரிவாங்க அப்படின்றத பார்க்குறோம். ஸ்டாஃப் லெவல் எக்ஸ்சேஞ்சும் நிறைய நடக்க போகுது. அதாவது உயர்மட்ட இதுன்னு இல்லாமல், பேச்சுவார்த்தை அப்படின்லாம் இல்லாமல் அடுத்தடுத்த கட்ட லெவலில் இருக்கக்கூடிய அந்த இன்ட்ராக்ஷனுமே ரொம்ப ரொம்ப அதிகமாக போகுது அப்படின்றத பார்க்குறோம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா HADRன்னு சொல்லக்கூடிய ஆப்ரேஷன், ஹியூமனிடேரியன் அசிஸ்டன்ஸ் மற்றும் டிசாஸ்டர் ரிலீஃப். இலங்கை தீவு நாடு சுனாமியை எந்த அளவுக்கு பாதிச்சதுன்னு நம்ம பார்த்தோம். புயல்கள் எந்த அளவுக்கு நம்ம கடற்கரை பகுதியிலும் இலங்கையும் பாதிக்கும் அப்படின்றத பார்த்தோம். இந்த இடத்துல கூட்டாக செயல்பட போகிறாங்க. இலங்கையோடைய வீரர்களுக்கு NDRF சொல்லக்கூடிய national disaster relief force training பண்ணுவாங்க. நம்மளுடைய கடற்படையும் அவங்களுக்கு உண்டான ட்ரைனிங்கை பண்ண போகிறாங்க அப்படின்றத பார்க்குறோம். இதுக்கு அடுத்த லெவல் பார்த்தீங்கன்னா கோ ப்ரொடக்ஷன். நம்மளுடைய இண்டஸ்ட்ரீஸ் பெரிய லெவலில் இப்போ டிஃபென்ஸில் டெவலப் ஆகிட்டு இருக்காங்க. இதோட ஒரு எக்ஸ்டென்ஷனாக ஒரு எக்ஸ்டெண்டட் ஃபேக்ட்ரிஸ்ன்னு நம்ம சொல்லலாம். அதை இலங்கையில் உருவாக்கும் போது அங்கே வேலைவாய்ப்புகள் உருவாகும். அதே மாதிரி இராணுவ தளவாடங்களை இந்தியாவும் இலங்கையும் கூட்டாக பண்ண முடியும். இப்போது இந்த முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னா, பிரதமர் மோடி அவர்கள் IPKFோட மெமோரியல் போனது, இது ரெண்டாவது முறை அவர் போகிறார்.
அந்த மெமோரியலுக்கு போன பிறகு டிஃபென்ஸ் பேக்டை வந்து அறிவிக்கிறாங்க. இந்த ரெண்டு டைமிங்கும் யோசிச்சிங்கன்னா கால ரீதியாக பல கஷ்டங்கள், அதாவது நீங்கள் வந்து வஞ்சத்தை நம்ம நெஞ்சில் வச்சுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா என்றைக்குமே நம்ம நிம்மதியாக தூங்கவே முடியாதுன்னு சொல்லுவோம். ஒரு ஒரு காலகட்டங்களில் கோவங்கள்லாம் கடந்து அது ஆறி காலமே உங்களுக்கு ஒரு சூழ்நிலையை கொடுக்கும். அந்த தான் அங்கே வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பார்க்குறோம். ஸோ 35 வருடத்துக்கு பிறகு இந்தியா மற்றும் இலங்கையுடைய இராணுவ ஒப்பந்தம் கையெழுத்திறக்கக்கூடிய மிக முக்கியமான தருணம் இது. நேரடியாக இந்தியாவுடைய இதில் பிரின்சிபலாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா பரஸ்பரம் அந்த நம்பிக்கையை கொண்டு வரணும் அப்படின்றது ஒன்று, சீனாவை இந்த இடத்துல கட்டுப்படுத்தணும் அப்படின்றது ஒன்று. இப்போ நான் சொன்ன பைப் லைனை யோசிச்சு பாருங்க. இப்போது அம்பந்தோட்டை போர்ட்டுக்கு இலங்கை, அது ஒரு மிலிட்ரி ப்ராஜெக்ட்ன்றது எல்லாருக்குமே தெரியும். நான் என்னைக்கோ ஒரு 5 வருஷம் முன்னாடி இருந்தே சொல்லிட்டு இருக்கேன். நாளைக்கு இந்த கடல் பகுதிகளில் சீனாவுடைய கடற்படைக்கு ரெப்ளனிஷ்மெண்ட் தேவை, எரிபொருள் தேவை, உணவு மருந்து பொருட்கள் தேவை, குறிப்பாக ஃபியூவல் எரிபொருள் தேவைக்கு இங்கே தான் வந்தாகணும். இந்த எரிபொருளை சப்ளை பண்ணுறது இப்போ யார்? பைப்லைன் மூலியமா இந்தியாவிலேருந்து இலங்கைக்கு போகுது. அப்போ எங்கே நம்ம ஒரு ஸ்ட்ராட்டஜிக்காக செக் வச்சிருக்கோன்றதை பாருங்க. எரிபொருள் நிரப்புறதுக்கான துறைமுகத்தை நீங்கள் கோடிக்கணக்கில் வந்து கொட்டினீங்க, நீங்கள் வந்து துறைமுகத்தை எடுத்துட்டீங்க, இலங்கைகிட்ட இருந்து அதை பிடுங்கிட்டீங்க. ஒரு 100 வருஷம் அப்படின்னு சொல்கிற லீஸ்ன்ற பேரில் பிடுங்கிட்டீங்க. ஆனால் உங்களுக்கு எரிபொருள் கொடுக்கக்கூடிய அந்த அதிகாரமும் அந்த ஓனர்ஷிப்பும் இந்தியாட்ட இருக்குது. இதுதான் இந்தியாவுடைய ராஜதந்திரம் அப்படின்றத நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கணும். ரெண்டாவது, இலங்கைக்கு இது ஒரு மிகப்பெரிய கவுண்டர் பேலன்ஸ். சைனாவுடைய இப்போ நாளைக்கு இன்னொரு தீவு அவங்க கேட்கக்கூடிய இருக்குது, திரிகோணமலையை அவங்க கேட்டுட்டு இருக்கிறாங்க ரொம்ப வருஷமா. திரிகோணமலையை நாளைக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணோம் அப்படின்ற போது இந்தியா, UAE மற்றும் இலங்கையோடைய ஒரு கூட்டு ப்ராஜெக்ட் அங்கே ஏற்கனவே இருக்குது. இலங்கை அந்த இடத்துல அவங்க பல ஆப்ரேஷன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதை பற்றி இப்போ நம்ம ஓப்பனாக பேச முடியாது. பட் ஒரு ஹெவி கவுண்டர் பேலன்ஸை இந்தியா வந்து அங்கே ஃபர்ஸ்ட் வச்சிருக்காங்க. மூணாவது எடுத்தீங்க அப்படின்னா இலங்கைக்கு இது ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கான அட்வான்டேஜ். ரொம்பவும் சைனாவோட அடிமையாக பாகிஸ்தான் மாதிரி போயிடக்கூடாதுன்றதுல அவங்களும் ராஜதந்திரமாக ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த இடத்த அவங்க சரியாக யூஸ் பண்ணிக்கிறாங்க அப்படின்றது பார்க்குறோம். நான்காவது, இந்தியாவுடைய போர்ட் கால்ஸ்ன்னு சொல்கிறது அது அதிகமாக போகுது. அதிகமான இந்திய கப்பல்கள் இனி அங்கே போவாங்க. அவங்க எங்கே போவாங்கன்னு பார்த்தீங்கன்னா கொலம்போட துறைமுகத்துக்கும் ஹம்பந்தோட்டை போர்ட்டுக்கும் போவாங்க. ஹம்பந்தோட்டை போர்ட்டில் போர்ட் கால் போகிறாங்கன்னா ஜஸ்ட் கப்பல் போய் அங்கே கரையில் நின்றுட்டு திரும்ப வராது. இந்தியாவுடைய கடற்படை ஒரு 3 நாள் 4 நாள் இறங்கி வெளியில் போவாங்க, சுற்றி பார்ப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஸோ நம்மளுடைய கண்ட்ரோல், குறிப்பாக இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ் இது நமக்கு வந்து கொடுத்துருக்கு அப்படின்றத பார்க்குறோம். இப்போ நம்மளுடைய கடலோர காவல் படை டக்குன்னு போயிட்டு வர முடியும். ஒரு நாள் டிசைட் பண்ணால் ரெண்டாவது நாள் இன்னைக்கு நைட்டு முடிவு பண்ணாங்கன்னா அடுத்த நாள் காலையில் இலங்கை துறைமுகத்தில் இந்திய கப்பல்கள்லாம் இருக்க முடியும். ஆனால் சைனா எங்கே இருக்குது, இலங்கை எங்கே இருக்குது அப்படின்றத பாருங்கள். இந்த இடத்துல அந்த ஸ்ட்ரிங் ஆஃப் பேர்ல்ஸ் தேரியை அதில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு முத்தை கரெக்டாக கட் பண்ணி கொடுக்க வேண்டிய வேலையை வந்து இந்தியா பார்த்துட்டு இருக்கு. இனி வரக்கூடிய காலங்களில் இந்தியாவுடைய கடற்படை மற்றும் கடலோர காவல்படையோட பிரசன்ஸ் அப்படின்றது ரொம்ப அதிகமாக இருக்கும்.
அதே மாதிரி மேரிடைம் சர்வீலன்ஸ் ரெண்டு பேரும் ஜாயிண்டாக பண்ண போகிறாங்க, உளவு தகவல்கள் உட்பட. இலங்கைக்கு என்ன தெரியுதோ அதை அவங்க இந்தியாவுக்கு தெரிவிப்பாங்க, இந்தியாவுக்கு என்ன தெரியுதோ அதை வந்து இலங்கைக்கு தெரிவிப்பாங்க. பிம்ஸ்டெக்குன்னு ஒரு லார்ஜர் ப்ராஜெக்ட் இருந்தாலும் இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் நேரடியாக இந்த ஒப்பந்தம் இருக்கிறதுனால அதற்கு உண்டான எலக்ட்ரானிக் இன்டெலிஜென்ஸ்க்கு உண்டான கருவிகள், ரேடார்கள் எல்லாமே இந்தியாவாக தான் இருக்க போகுது. ஸோ இந்த இடத்துல இலங்கைக்கு பகுதிகள் இலங்கையோடைய கடற்பகுதிகளில் சுற்றிட்டு இருக்கக்கூடிய சீன கப்பல்களை, குறிப்பாக சப்மெரின்ஸை இந்தியா துல்லியமாக ஐடென்டிஃபை பண்ண முடியும். சப்மெரின்ஸை நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த டேட்டா யுத்த காலங்களில் ஒரு பொக்கிஷம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்போது நமக்கு இந்த ஒரு ஸ்ட்ராங் மிலிட்ரி போஸ்டரிங்கை நீங்கள் வரக்கூடிய காலத்தில் பார்ப்பீங்க. இது இலங்கை மேலே ஒரு கணிசமான அழுத்தத்தை நிச்சயமாக உண்டு பண்ணும். சைனா அவங்களுடைய வேலைகள், சித்து வேலைகள் ஆரம்பிப்பாங்க. AKD ஒரு கம்யூனிஸ்டாக சைனா பார்த்துட்டு இருந்தாலும் இந்த இடத்துல அவர் கரெக்டாக கவுண்டர் பேலன்ஸ் பண்ணிட்டு போறாரு அப்படின்றதையும் நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த கவுண்டர் பேலன்ஸுக்கு இப்போ இலங்கை சைனாவுடைய மூவ் எங்கே இருக்கும் அப்படின்னா இலங்கையில் இருக்காது, பங்களாதேஷ்லையும் மியான்மார்லையும் இருக்கும். மியான்மாரில் சித்துவே போட்டையும் பங்களாதேஷில் சிட்டகாங்கையும் குறி வச்சு இந்தியாவை புஷ் பண்ணணும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ராஜேந்திர மூவ்களை சீனா பண்ணுவாங்க. இந்த கிரேட் கேம் அப்படின்றது இந்து மகா சமுத்திரத்தில் தான் இருக்க போகுது அப்படின்றதுக்கான இன்னொரு எக்ஸாம்பிள் இது. இனி அமெரிக்காவோட என்ட்ரி வரும்போது அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பேசுவோம். நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.